Hi, I'm Doctor Sundar Paramarthalingam, JAIKAPEESHA AYURVEDA. என்னங்க வீட்டில் சமைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை வாயில போட்டு மென்று சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? குழந்தைகள் குச்சி சாப்பிட்றாங்களா? இல்லை சாக் பீஸை கூட அப்பப்போ சாப்பிடணும்னு தோணுதா? என்னத்தையாவது வாயில போடணும்னு மாதிரி நம நமன்னு இருக்குதா? அதனோடு சேர்ந்து கொஞ்சம் சோர்வா ஃபீல் பண்றீங்களா? வழக்கமா செய்யற செயலை செய்யறதுக்கே கொஞ்சம் டயர்ட் ஆகுதா? உங்க ஃப்ரெண்ட்ஸை விட நீங்க ரொம்ப வீக்கா இருக்கிறீங்களா? எல்லாத்துக்குமே அடிப்படை காரணமா ரத்த சோகைன்னு சொல்ற அனிமிக் முக்கியமான காரணமாகலாம். பத்துல ஆறு பெண்கள் இந்த அனிமிக்னால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ரத்தத்தினுடைய அளவு மட்டும் முக்கியம் இல்ல சார், ஹீமோகுளோபின் செக் பண்ணி பார்த்தேன் சார், எனக்கு பனிரெண்டு இருக்கு, அது மட்டும் முக்கியம் இல்ல. ரத்தத்தினுடைய தன்மை குவாலிட்டி மட்டும் முக்கியம் இல்ல, அந்த குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி ரெண்டுமே பேலன்ஸா இருந்துட்டு இருக்கும். அப்போ குவாலிட்டியான ஒரு ரத்தம் நம்ம உடம்புக்கு வேணும்னா உண்ணுகின்ற உணவுகள்ல தான் கவனம் செலுத்தணும். அப்ப எல்லாத்துக்குமே அடிப்படைங்கிறது உணவு தான். அதே நேரத்தில் அனிமிக்னு சொல்லும் பொழுது உண்ணுகின்ற உணவுகள்ல ஒரு ஒரு அயன் டேப்லெட் சாப்பிட்றதை விட ஒரு கம்பு, இயற்கையான சிறுதானியம் தான், சுவையான சிறுதானியம், முளைகட்டிய கம்பு, அதை விட மிகச்சிறந்த சுவையோடு இருந்திருக்கக்கூடிய அந்த கம்பு தானியத்தை நம்ம மென்று சாப்பிடுறது நல்லது. இது போல இயற்கையான நம்மளுடைய ஒரு பேரிச்சம் பழத்தை நம்ம எடுத்துக்கலாம், கொண்டை கடலை எடுத்துக்கலாம், நம்ம கீரை வகைகள் நம்மளோட அரைக்கீரையா இருக்கலாம், பாலக்கீரை மசலைக்கீரையா இருக்கலாம், நம்மளுடைய எந்த வகையில பச்சை கீரைகள் அன்றாடம் பயன்படுத்தணும். ஒண்ணுமே கிடைக்கல சார், கருவேப்பிலை கூட மென்று சாப்பிடலாம். அப்போ அனிமிக்ங்கிறது சாதாரணமாக கடந்து போகின்ற ஒரு பிரச்சனை இல்லை. அனிமிக்னா என்ன? ரத்தத்தினுடைய தன்மையில ஏற்படுகின்ற பாதிப்பு, அதனுடைய குறைவு மூளை செல்கள்ல கூட மந்தத்தன்மையை ஏற்படுத்தும், உடம்புல அலர்ஜியை ஏற்படுத்தும், உள்ளுறுப்புகளின் வளர்ச்சிகள்ல குறைபாட்டை ஏற்படுத்தும். அனிமிக்கின்ற ஒரு விஷயத்தை ப்ராப்பரா கையாளாகாம நம்ம போயிட்டோம்னா எலும்புகளுடைய அடர்த்தி குறைய ஆரம்பிக்கும், உடம்பினுடைய சத்துக்களை உறிஞ்சக்கூடிய தன்மை மாறும். அதனால தான் ஆயுர்வேதத்துல சிம்பிளா ஒரு அனிமிக் பிரச்சனைக்கு ஒரு மாத்திரை மட்டும் கொடுக்கறது இல்லை, வாழ்வியலோடு சேர்ந்து அற்புதமான ஒரு துவர்ப்பு சுவையோடு கூடிய இயற்கையான இனிப்பு சுவையோடு கூடிய மருந்துகளோடு அனிமிக்கின்ற இரத்த சோகையிலிருந்து முழுமையாக தீர்வு காண்பதற்கு ஆயுர்வேதம் மிகச்சிறந்த வகையில இந்த அகிலத்தின் அனைவருக்கும் உதவுறதுனால அனிமிக்கின்ற ரத்த சோகை உங்களுக்கு இருந்துச்சுன்னா உடனடியாக கவனம் செலுத்துங்கள். நல்ல ஒரு மாற்றத்திற்கான ஒரு வழிமுறைகளை கையாளுங்கள் என்று சொல்லிக் கொள்வதில் JAIKAPEESHA மகிழ்ச்சி அடைகிறது. Doctor Sundar Paramarthalingam.